Welcome to moshi's kiladi kitchen. கடலை மாவை வச்சு வாயில் வச்சதும் கரையிற மாதிரி டேஸ்டியான பேக்கரி ஸ்டைல் பேடா ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான ஸ்வீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் மெஷரிங் கப்பால் 1/2 cup அளவுக்கு கடலை மாவு, 1/2 cup அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாவை ஒரு 7 நிமிஷத்துக்கு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலே 1/2 cup அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் cup பயன்படுத்தி தான் இந்த ஸ்வீட் பண்ணணும்னு இல்லைங்க. வீட்டில் இருக்க சின்ன கிண்ணம், டம்ளர் எதில் வேணாலும் அளந்து இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த கடலை மாவும் மைதா மாவும் நல்லா வறுபடணும். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அடுப்பு சிம்மிலே வச்சு பொறுமையாக இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். அப்போ தான் ஸ்வீட் வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சீக்கிரம் கெட்டு போகவும் போகாது. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கும். ஒரு தடவை ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ பால் பவுடர் சேர்த்து ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா இறுகிட்டு திரும்பவும் இது இலக்கம் கொடுக்கும். இப்போ இதில் இனிப்புக்காக 3/4 cup அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கங்க. நான் எடுத்திருந்த அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. இதை விட நீங்கள் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கங்க. கூடவே வாசனைக்கு 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் ஈவனாக ஒன்று போல் இது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், சுகர் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா மாவு திரண்டு வந்திருக்குன்னு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம உருட்டும் போது சப்பாத்தி மாவு போல் கைகளில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரணுங்க. இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்க ஏதாவது சின்ன ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு அதில் மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பேடா வந்து ஒரே மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் பேடா வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் பேடாவை உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து லைட்டாக ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக தட்டி விட்டுக்கிறேன். இந்த ஷேப்புக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம மித்த எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. வாயில் வச்சதுமே கரையுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கார்னிஷ்க்கு சில்வர் லீஃபும் விருப்பமான நட்ஸையும் தூவிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பிஸ்தா பருப்பு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா மாவை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சதுக்கப்புறம் சுகர் பவுடர் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக வருங்க. வாயில் வச்சதும் கரையும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் moshi's kiladi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.